தாய் வேணாம், தாய் வேணாம்.
கண்டங்கத்திரி ஹரி ஓம் ஹரி ஹரி ஓம் ஹரி.
சாமி வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
நமஸ்காரம் தம்பி, நமஸ்காரம்.
ஐயா, என் மகளுக்கு கல்யாணம் நடக்குது.
நல்ல நேரம் போகுது.
சுபேட்சா ஆகட்டும், சுபேட்சா ஆகட்டும்.
வாங்க ஐயரே.
நல்ல நேரத்துல
ஏண்டிமா ஒரு சிம்மாசனம் இல்லையோ?
எடுத்து வரப்பா இருப்பா ஐயரே.
இந்த ஊர்ல ஒருத்தர்
அவன் பையத்தக்காரன் கிடையாது.
அங்க போய் கழுப்புறத்தை எடுத்துட்டு வா. முன்ன முன்ன குந்தாத மணியோட எடுத்துட்டு வா.
ஐயா
மணி போய்
விபூதி கிவிதி எடுத்துட்டு வா.
அவன் வேற மணிதான்.
போகக்கூடாதான் முன்னதான் சொல்லிடணும்.
இதை குடி.
கொண்டா சாமி.
ஏண்டா விஷ்ணு, நான் என்ன காதுல பூ வச்சாயின்னு நினைக்கிறியோ?
ஐயா, அப்புறம் என்னதான் வச்சிருக்கிறீங்க? என்னங்க ஐயா,
என்ன இது?
தாலி இருக்கிறது,
ஏண்டா ஏண்டா தோஷிகாலி முண்டம், நோக்கு ஒண்ணும் புரியாதோ?
என்ன கல்புரம் இருக்கு, என்ன சாமி?
ஐயர்வாளுக்கு தட்சணை, கல்யாண தட்சணை வாங்கிட்டு வாடா அம்பி. போய்க்கோ போய்க்கோடா போய்க்கோடா.
தட்சிணா யாரு இருந்தா நாட்டு யாரு தருமா இருக்கா? அவரா? ஐயா நூறு ரூபா காசு கொடுங்க தச்சுன. கொடு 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 கொடு. இல்லைன்னா அந்த ஆளு விட மாட்டான். ஆயிரம் பேர் கிளம்பிட்டான். நூறு ரூபா கொடு கொடு
ஏண்டா அம்பி ஐயர்வாள் தோஷிக்கா?
கொடு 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 நூறு ரூபா கொடு. ஆ, ஆள் விட மாட்டான் என்ன? ஆமா ஆமா,
மேல அப்படி ஸ்டாப் இருக்கிறேன், போய் இடிச்சு இடிச்சுட்டு உட்கார்ற.
ஏண்டா சூத்து கழுவிடியா இல்லையோ? கேட்டவா
நல்லா அங்க வந்து சொல்லு, பட்டான்னு விடுவேன்.
அந்தாண்ட போயிட்டு
ஆ சரி,
சத்தமில்லாமா. அல்லல் போல் வல்வினை போல் அன்ன வயிற்றில் பிறந்த தொல்லை போல் போகும் போகாத துயரம் போல் நல்ல கோபுரம் மாமரத்தில் வீட்டிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுதக்கால் ஆறடா பிள்ளை நீயும் அர்த்தராத்திரி சாமந்தனில் கூறடா வந்தன் ஊர் பேர் தன்னை இந்த கிழக்கு வாசலை நோக்கி வந்தபடியால் பிள்ளை மோட்சத்தார்களா? எள்ளு கடன் கொள்ளு கடை ஆக மூவாயிரம் கடன் இருந்தால் இந்த கிழக்கு வாசலை திறந்து விட பிள்ளை மோட்சத்தார்.
ஏ ஐரா ஐரா, நீ கல்யாணத்துக்கு வந்தா கருணை செய்ய வந்தியா ஐரா?
ஒரு விடுவேன். தட்சிணா ஐயா, என்ன என்ன இது?
ஏன் அந்த மந்திரம்?
ஆ வேற
ஆஹ் அது தெரியும்,
நடுமதி அந்த மாதிரி வாசப்படி மந்திரம்.
அது தெரியும். சொர்க்கம் சேர கைலாசம் சேர காட்சி ராமேஸ்வரம் சேர வைகுண்டம் சேர வெள்ள காட்சி சுத்துவா சுத்துவா சொர்க்கம் சேர கைலாசம் சேர.
ஆ ஏய் என்ன ஐரா,
என்ன எம்டி பிள்ளைக்கு ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் செய்யற என்ன இருப்பா?
இது சுடுகாட்டுல செய்யற சொல்ற மந்திரம்.
அங்க சொல்ற மந்திரமா இது?
அது போ சொல்றேன்,
அது
கல்யாணத்தை மந்திரம் சொல்லியா? நேராவது என்ன குறுக்குன்னு வந்துட்ட.
போ சொல்றேன். ஓம் சுக்லாவரத நமக, சசிபர நமக, சதுரபர்த்தன் நமக, உன் பொண்டாட்ட போகணும் நமக, உன் மேல போகணும் நமக, உன் மாமியால போகணும் நமக, ஓம் சுக்லாமர நமக.
ஐரா ஐரா ஐரா, என்ன நீ பாட்டு கலாட்டம் பேசுற?
என்னய்யா என்ன அப்படி பேசுற?
என்ன அம்மா
மொத வார்த்தை மட்டும்தான் நல்லூர் மாசி மாதத்துல கும்பலான கும்பம் வரும்.
ஆமா
பத்து பேத்துக்கிட்ட ஆளுக்கு நூறு ரூபா வாங்கிட்டு கும்பலா படும் பாரு ஐயரு. அதுலயே நம்ம கீ செவனு தான் கிடக்கணும்.
ஆமா,
மந்திரம் வந்துதோ இல்லையோ? சுக்லாமர நமக, ஓழ போன நமக, மழை போன ஏது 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 ஏது
சரி.
அந்த கதை தலை.
சந்தா மாலைப்படி மாலை மாத்த சொல்லு பைசா.
அவர் கல்யாணம் செய்தாரு.
கல்யாணம் செய்தாரே. ஐயா கல்யாணம் செய்தார ஒரு மனதாகவே, ஐயா மனவாதம் செய்தார மங்களமாகவே. எல்லாம் கைதட்டு ஜோரா.
கை தட்டி கை தட்டி கை தட்டி எல்லாம் ஜோரா கை தட்டி
ஐரா
திருமணம் திருமணம் செய்தாரே
நல்லா சொல்லுங்க காட்டு.
சுந்தர ராஜா, திருமணம் செய்தாரே.
ஆ திருமணம் செய்தாரே சுந்தரராஜன், திருமணம் செய்தாரே. ஆ கெட்டிபாலா மணமக்கள் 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 மணமக்கள்.
கை தட்டி கை தட்டி
வாங்கின இருநூறு ரூபாய்க்கு போதும்டா.
இதுக்காக அவன் பல்ல தின்னுட்டான்.
எங்க பிள்ளைகள் நான் திருநூறு வைக்கிறது இல்லையா?
இந்தா.
அதானே.
என்னமோ அறுக்குதுடா எனக்கு.
ம் இன்னும் பாதை போச்சு போட்டு பச்சை பந்தை போட்டு போட்டுறவா,
ஏய் ஏய், என் மனசு படுக்கு படுக்குங்கன்றா.
அது ஒண்ணுதான் பாக்கி. வேணாம்,
இந்த மாங்காய் கேட்டு வாங்கினி எங்கடா?
ஆ சும்மா இருங்க.
அதான் கடையில் விற்கிது. என்ன இந்த பாரு ஆறு நவரு நவரு. ஏண்டிமா ஏன் தம்பி ஐயர்வாழ்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
ஆயிரம் கூட வாங்க மாட்டேன். ஏது ஏது நேரம் ஆகுது?
ஏய் கல்யாணம் சுபேட்சை முடிஞ்சது, ஆசீர்வாதம் வாங்கிக்கோ தம்பி.
சரி வணக்கம், போயிட்டு வா. போ போ கிளம்பு.
ஏண்டிமா நீனு ஏண்டிமா
ஐயரே போயிட்டு வரேங்க.
கீழே விழுந்து கும்பிடுறே.
போதும்.
ரெண்டு பேரும் நல்லா இருக்க மாட்டீங்க, நாசமா போயிட்டு.
அம்மா அப்பா அம்மா வணக்கம்.
ஏம்மா ஏம்மா வணக்கம்.
இந்தா
அம்மா
சரி சரி
ம்
இதோட கடைசி மாலை உனக்கு.
அம்மா ஸ்ரீதேவி பிறந்த இடத்தை விட்டு பூந்த இடத்துக்கு போற,
சொல்லு ஏம்மா. போற
சரி.
அங்க போயிட்டு வரும்போது இப்ப எப்படி போறீங்களோ
ஆ
ஒற்றுமையா
மனக்காலத்தோட கோட்டை விடாமல் என்னுடைய அரண்மனைக்கு திரும்பி வரணும்.
ரெண்டு பேரும் ஒற்றுமையா வரணும்.
ஏய் ஏய் என்னடா முத முதல்ல தும்புற?
ஏய் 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 ஏன்னா ஐயா மகளே எப்படி?
என் தும்ப நல்லா இருக்கும், உன் பொண்ணு சைஸோட இருக்கும்.
ஓடி போ. போயிட்டு மாமா.
சரி போயிட்டு வாருங்கள்.
போயிட்டு வரட்டுமா?
என்ன சொன்னீங்க?
ஆ சரிப்பா. ஆ போயிட்டுமா.
என்னைக்கா இருந்தாலும்
ஆமா,
ஆமா ஆமா
நீனே தேர்ந்தெடுத்த மாப்பிள்ளை.
இருவரும் ஒற்றுமையா தானே வர வேண்டும்.
ஆமா.
நாங்கள் என்னைக்கு வீடு வந்து சேர்ந்தாலும் இருவரும்
ஆமா,
பிறந்த இடத்தை விட்டு பூந்த இடத்துக்கு போகுது, போயிட்டு திரும்பி வரும்போது
ஒன்றாக. ஆமா, ரெண்டு பேரும் ஒன்னாகத்தான் வரணும்.
ரெண்டு பேரும் ஒற்றுமையா.
கோட்டை கை விட வரணும்.
சண்டை சண்டை யாரும் தனி பிரிந்து வரக்கூடாது.
ஆமா ஆமா
ஆமா, ஆ போயிட்டு வாங்க.
சரி போயிட்டு வாங்க அத்தை, வணக்கம். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஆ போயிட்டு வாங்க.
எனக்கு எங்களுடைய அரண்மனைக்கு போகணும்.
ஆ
உங்க நம்பர் மட்டும் கொஞ்சம் கொடுத்துட்டு போனா நல்லா இருக்கும்.
எதுக்கு நம்பர்?
நம்பர் மாமா செல்லு வாங்கி கொடுக்கலாங்க தக்க.
சரி இல்ல மாமியாரை கொஞ்சம் பார்த்துட்டு வர முடியும்.
தம்பி நீ போயிட்டு வா நேரத்துல.
சரி மீட்டுங்க.
சீதாவி. போடா. ஏலே, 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 ஏலே.
அடியே பட்டோன
இங்க வா. யார் நம்பரை கேட்ட?
என் மாமியார்.
இப்ப பொண்ணு தாலி கட்ட வந்தியா, மாமியார சேர்க்க வந்தியா?
இல்ல, எனக்கு எப்பயுமே மாமியாரை பார்த்துட்டு தான் அப்புறம்.
இப்ப தாலி கட்ட வர ஓகட்டம்லாம் அப்படித்தான்டா. போ போ.
சரி போயிட்டு வரேன். அடியே பட்டோன தேடியே சித்தமா போகுவோம். அதுதான். சீதேவியே.